ஒரு புறா, ஒரு ஹார்ட்டு, ஒரு தேசிய கொடி, இதை வந்து அவர் ட்விட்டரில் போட்டார். அவர் ஒன்றுமே போடாமல் இருந்தாலும் அவர் திட்டுவானுங்க. அவர் ஏதாவது இப்படி ஏதாவது பண்ணி வச்சாலும் திட்டுவானுங்க. எந்த வார்த்தையும் அவர் பண்ணலை. அதாவது இந்தியா வந்து போருக்கு தயாராகிடுச்சு, போர் பண்ணுது, நீ என்ன சமாதானம் பேசுறிய, சமாதானம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து நிறைய மோசமாக திட்டி நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க. நான் பார்த்துட்டேன்.
எல்லா சிச்சுவேஷன்லயுமே தன்னை நல்லவனா காமிச்சுக்கணும். எந்த சிக்கலும் இல்லாதவனா காமிச்சுக்கணும். அதுவும் குறிப்பா இந்த மாதிரி பெரிய பெரிய இஷ்யூஸ் வரப்ப, நான் பாருங்க எவ்வளவு பக்குவமா பேசுறேன் அப்படிங்கிற மூட்ல பல பேர் பேசுறத, போஸ்ட் போடுறத நம்மளால பார்க்க முடியுது. அது அவங்களோட குணமா இல்ல எல்லா சிச்சுவேஷனும் அவங்க மாதிரி பயன்படுத்திக்கிறாங்களா? ஏதாவது உப்பு போட்டு சாப்பிடுறாங்களா சோத்துல, கோவம்லாம் வருமா? அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அந்த மாதிரி.
எல்லார் வீடுகள்லையும், இந்தியா முழுக்க இருக்கிற எல்லார் வீடுகளையும் விளக்கேற்றுங்கன்னு சொன்னாங்க. அப்போ வந்து எல்லாருக்கும் என்ன தோணுச்சு? கொரோனாவை அள்ளி ஒழிக்கணும், கொரோனா இல்லாமல் பண்ணணும்னா கொரோனாவுக்கு தடுப்பூசி தான் வேணும். தடுப்பூசியை கண்டுபிடிக்கிறதும் போடுறதையும் விட்டுவிட்டு விளக்கேற்றுனா கொரோனா போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் விமர்சனம் வச்சாங்க. அப்போ உங்களுக்கு அந்த விமர்சனம் இருந்திருக்கும்ல. ஏன் அவர் சொன்னார் கொரோனாவுக்கு மருந்து கண்டுபிடிப்பாங்க, அது கொஞ்சம் லேட் ஆகலாம், அது வரைக்கும் அந்த இறப்பு எண்ணிக்கையாவது குறையக்கூடாதா, அதுக்காண்டியாவது இறைவன் ஏதாவது செய்யலாம்ல. நிறைய பேர் கொரோனா தாக்கி உயிர் உயிர் பிழைச்சவங்க இருக்காங்க. நம்ம கமலஹாசனே உதாரணம். அவர் கொரோனா வந்து அவர் அதுலேருந்து வெளியே வந்துட்டார். அப்படி இருக்கும்போது இந்த இக்கட்டான சூழ்நிலையில் உயிரிழப்பாவது குறையட்டுமேன்றக்காக நம்ம இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணுறோம். அந்த இடத்துல அது சரினா, இப்போ போர் நடக்குதுப்பா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை போயிட்டுருக்குது. அப்போ வந்து அந்த இடத்துல சீக்கிரமே அது ஒரு பேச்சுவார்த்தையில் முடிஞ்சிடணும், மக்கள் மேலும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு சிந்தனை வரவே கூடாதா? சமாதானம்ன்ற அந்த வார்த்தையே வந்துடக்கூடாதா? ஆ நமக்கு தெரியும்ல, வெளிநாடுகளில் உலக நாடுகளில் எங்கெங்கே போர் நடக்குது. உக்ரைன், நம்ம ரஷ்யா கூட எந்த நாட்டோடய மோதிக்கிட்டே இருக்குது. ஆ எல்லாமே நமக்கு தெரியும். நம்ம அப்படியே கண்டு காணாமல் போயிடுறோம். நாங்கள்லாம் கலைஞர் நூலகத்துக்கு போயிருந்தப்ப அந்த போரை பற்றி ஒரு நாட்டிய நாடகம் மாதிரி போட்டாங்க. அவங்க அதே தான் அவங்களுக்கு வேலையே, உலகப் போர்களை தடுக்கணுன்றது அவங்களுக்கு வேலையே. அதை வச்சு போட்டாங்க. எத்தனை பேர் அந்த நேரம் மனசு தொற்றுக்கும், அதுக்கப்புறம் மறந்து கடந்து போயிடுவோம். அந்த போர்களால் பாதிக்கப்பட்டு அந்த கதறி கிடக்கிற ஜனங்களை பற்றி என்னைக்காவது நம்ம யோசிக்கிறோமா? யோசிக்கிறது இல்லைல்ல. அதனால நமக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப கேஷுவலாக தெரியும். ஏன்னா நம்ம பாதுகாப்பாக இருக்கோம், நம்ம அங்கே எல்லையில் போய் உட்காரல, நம்ம பாதுகாப்பாக இங்கே இருக்கோம், சரிங்களா? அதனால நம்ம என்ன வேணால் பேசிக்கலாம், வீரமாக பேசலாம், தீரமாக பேசலாம், என்ன வேணால் பேசிக்கலாம். அதனால ரஹ்மானை குதறதுக்கு ஆளுக்கு ரெடியாக இருக்காங்க, ரொம்ப நல்லது. நேருவை கூட சமாதானப்புறம் தான் சொல்லுவாங்க. நேரு அவர்கள் ஒன்றும் என்ன சொல்கிறது பயந்தாங்குழிலாம் கிடையாது. அவங்க அப்பா இந்திய சுதந்திரத்துக்காக போராடி ஜெயிலுக்கு போனவர், அவரும் இந்திய சுதந்திரத்துக்காக போராடி ஜெயிலுக்கு போனவர் தான், சரிங்களா? அவர் இந்த சுதந்திரத்துக்கு முன்னாடி இந்தியாவில் மத கலவரத்தினால நிறைய உயிர் சேதம், பொருட்சேதம் எல்லாம் நடந்துச்சு. அதை சமாளிக்க அவங்க பெரும்பாடுபட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் சுதந்திரம் வாங்கின அன்னைக்கு எந்த தலைவர்களுமே சந்தோஷம் இல்லை. நிறைய பிணத்தின் மீது தான் சுதந்திரம் நமக்கு கிடச்சிருக்கு. அந்த சுதந்திரம் வாங்கின பின்னாடி கூட நிறைய கலவரங்கள், பிரச்சனைகள், பாகிஸ்தான் போர் எல்லாத்தையும் வந்து அவர் சமாளித்து நின்றுருக்காரு. அவருக்கு சமாதான புறான்னு சொல்லியிருக்காங்க. இந்த சமாதான புறான்ற வார்த்தை ஒன்றும் அவ்வளோ ஈஸியாக யாருக்கும் கிடச்சதில்ல.
ஏஆர் ரஹ்மான் முதல் முதல் இசையமைத்த படம் ரோஜா. அந்த கதை நமக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு தேசிய விருது வேறு கொடுத்தாங்க. ரொம்ப புல்லரிச்செல்லாம் போயிருக்கும் அந்த படத்தில் இருக்கிற பாடல்களை கேட்டு. அதுக்கப்புறம் நிறைய படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. அதனால் தேசபக்தின்றது அவர் ரத்தத்துலேயும் இருக்குது. புறா, ஹார்ட்டு, இந்திய தேசிய கொடி, இதை பதிவிட்ட ஏஆர் ரஹ்மான் அந்த பதிவை நீக்கிட்டாராம். என்ன பண்ணாங்கன்னா, என்னென்ன பேசுனாங்களோ பாவம் நான் பார்க்கல. இதே சகிப்புத்தன்மையை உங்கள் மனைவியிடம் காட்டியிருக்கலாமே அப்படின்றாங்க. அவர் என்ன கம்பெடுத்து அடிச்சுக்கிட்டா இருந்தார் பொண்டாட்டியை? பார்த்துக்கோங்க, ஒரு பொண்டாட்டியால் ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ பெரிய தலைக்குனிவு. இதில் ரெண்டாம் கல்யாணம் பண்ணுறவங்க கூட மன்னிச்சிடுறாங்க, மூணாவது கல்யாணம் பண்ணுறவங்க கூட மன்னிச்சிடுறாங்க. இந்த முதல் கல்யாணம் பண்ணி சமாளிக்க முடியாமல் சமாளித்து வாழ்கிறவங்கள மட்டும் இப்படி திட்டுறாங்க.
முடிஞ்சிருச்சுல்ல? இனி என் முன்னாடி ஒருத்த நிக்க கூடாது. அவுட். Be careful. என்ன சொன்ன? ம்.